திண்டுக்கல் மாநகராட்சி பதினாறாவது வார்டு இடைத்தேர்தலை முன்னிட்டு புதிய வாக்காளர் பட்டியல் வெளியீடு. திங்கட்கிழமை மதியம் இரண்டு மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மாநகராட்சி பதினாறாவது வார்டு கவுன்சிலர் சேகர் காலமானார். இதையடுத்து பதினாறாவது வார்டு காலியிடமாக அறிவிக்கப்பட்டது. இதில் விரைவில் தேர்தல் நடத்தப்பட உள்ளது. இதனை முன்னிட்டு திண்டுக்கல் மாநகராட்சி ஆணையர் செந்தில் முருகன் தலைமையில் அனைத்து கட்சி பிரதிநிதிகள் முன்னிலையில் வார்டு வாக்காளர் பட்டியல் இன்று வெளியிடப்பட்டது. தேர்தல் நடத்தும் அலுவலர் ஆறுமுகம், தேர்தல் பிரிவு உதவியாளர் சுரேஷ், திமுக மாநகர துணைச் செயலாளர் அழகர்சாமி, பொருளாளர் மீடியா சரவணன், காங்கிரஸ் மாநகர மாவட்ட பொதுச் செயலாளர் வேங்கை ராஜா, அதிமுக வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் ஜெயபாலன் மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியினர் இந்த வாக்காளர் பட்டியல் வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டனர்.
சொல்லுங்க சார்.
இல்லை சார், இனிமேல் ஓட்டு சேர்க்கவோ நீக்கவோ.
இல்ல இல்ல, அதாவது.